அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். இன்றைய பாசிட்டிவ் கமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த பூஜை நீங்கள் வீடியோ போட்ட அன்னைக்கு பண்ணேனம்மா, இப்போ எனக்கு கொஞ்சம் பண கஷ்டம் போயிருக்கு, ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து இந்த பூஜையை செய்து பயனடையுங்க. இன்றைய வீடியோ வந்து கண் திருஷ்டியை போக்குகின்ற சில அற்புதமான பரிகாரங்களை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கல்லில் அடிபட்டால் கூட அந்த அடி வந்து சீக்கிரமாக வந்து குறையும். ஆனால் கண்ணால் வந்து திருஷ்டி வைத்தாங்க அப்படின்னா அந்த திருஷ்டி வந்து பலவிதமான இன்னல்களுக்கு காரணமாக இருக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் திருஷ்டியை வந்து அப்பப்போ வந்து சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கின்ற இந்த அறிவியல் யுகத்தில் நிறைய பேர் வந்து இந்த திருஷ்டி இருக்கிறதாகவும் அதை சுற்றி போட்டால் அது போவதாகவும் நம்பிக்கை என்பது இல்லை. இதை வந்து நாம் உணரதான் முடியுமே கண்டி பார்க்க முடியாது. திருஷ்டி ஏற்பட்டது அப்படின்னாக்கா அந்த வீடுகளில் என்ன நடக்கும் அப்படின்னா அடிக்கடி சண்டை ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும், நோய் வரும். இதன் காரணமாக பணச்செலவுகள் வந்து ஏற்படும். திருஷ்டி அப்படின்றது அந்த வீட்டில் இருக்கின்ற மனிதர்களுடைய மனங்களை முதலில் தாக்கும். அப்போது மனம் சரியில்லை அப்படின்னாக்கா சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். அப்போது அந்த திருஷ்டி வந்து கொஞ்சம் நாம் சிந்தித்து செயல்பட்டோம் அப்படின்னா இதெல்லாம் எதற்காக நடக்குது, நல்லா தானே இருந்தோம், ஏன் இப்படி இப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சா நமக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும். திருஷ்டியால் தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற ஒரு வழியும் கிடைக்கும். திருஷ்டி இருக்கிறத நாம் எப்படி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லைட்லாம் ஃபீஸ் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணீர் குழாய் ரிப்பேரு, இந்த மாதிரியான வீட்டில் நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து ரிப்பேர் வந்துட்டே இருக்கும். ஷிங்கில் தண்ணி போகாது, பாத்ரூமில் தண்ணி போகாது, இந்த மாதிரி அடிக்கடி வந்துட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் திருஷ்டி இருக்குது அப்படின்றத நாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்ச பிறகு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருஷ்டி எடுத்து போடுவது அப்படின்றது ஒரு உன்னதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு நூலில் கோர்த்து அதை வந்து வெள்ளிக்கிழமைகளில் நிலைவாசலில் கட்டிவிடலாம். இதன் மூலமாக திருஷ்டி நமக்கு போகும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை 2 துண்டுகளாக வெட்டி 2 துண்டுகளில் குங்குமம் அல்லது ஒரு துண்டில் மஞ்சள், ஒரு துண்டில் குங்குமத்தை தடவி நிலைவாசலில் வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக திருஷ்டி அப்படின்றது வந்து போயிடும்.
அடிக்கடி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் வருது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது திருஷ்டி தான். ஏன்னாக்கா உடம்பு சரியில்லாமல் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அங்கே வந்து பணத்தை வந்து நாம் செலவு செய்யும். இது வந்து வீண் விரய கணக்கில் வரும். இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா கூட அதுவும் வந்து திருஷ்டி தான். அதனால் இந்த திருஷ்டியெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து எடுத்துடணும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஈஸியான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கையில் வந்து உப்பை எடுத்துட்டு திருஷ்டி சுற்றுவாங்க. இது வந்து சீக்கிரமாக திருஷ்டி வந்து போயிடும். பிறந்த குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரை எல்லாருமே வந்து திருஷ்டி கழிக்கிறது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. அப்படி செய்யலை அப்படின்னாக்கா அந்த திருஷ்டியெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அடிக்கடி இந்த மாதிரி திருஷ்டியை வந்து நாம் எடுத்துக்கணும். அதில் முக்கியமான நாட்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரத்தில் வருகின்ற ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி எடுப்பதற்கு உகந்த நாள். அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன முறையில் வந்து நாம் திருஷ்டியை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, திருஷ்டி போச்சு அப்படின்னாக்கா வீட்டில் எப்பொழுதுமே ஒரு நல்ல அதிர்வலைகள் என்பது ஏற்படும். இதன் காரணமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படாது, நோய்கள் வந்து வராது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருஷ்டி சுற்றி போடும் முறையை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த முறையில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போட்டுக்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திருஷ்டி என்பது ஏற்படாது. இந்த மாதிரி தட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க, ஸ்டீல் தட்டு வேண்டாம். பித்தளை தட்டு எடுத்துட்டு அந்த தட்டு நிறைய வந்து நீங்கள் தண்ணீரை வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பு அப்படின்றது வந்து எல்லார் வீடுகளிலேயும் இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்ளக்கூடிய பொருட்களில் ஒன்று இந்த சுண்ணாம்பு. அதனால் எப்பொழுதுமே சுண்ணாம்பு அப்படின்றது வீட்டில் இருக்கணும். அந்த சுண்ணாம்பு வந்து காஞ்சி போயிருக்கக்கூடாது, அதில் எப்பொழுதும் தண்ணீர் இருக்கணும். அந்த சுண்ணாம்பை வந்து நீங்கள் இந்த தட்டில் போடுங்க. போட்டுட்டு மஞ்சள் போடுங்க. ரெண்டுத்தையும் நல்லா வந்து கலக்கணும். அப்படி கலந்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்ல சிகப்பான தண்ணீர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் வந்து மேலே கரும் புள்ளிகள் அந்த மாதிரி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து 4 பாகங்களாக கட் பண்ணுங்க. அடிபாகம் வந்து கட்டாகக்கூடாது. 4 பாகங்களாக கட்டாகணும். ஆனால் கீழே வந்து கட்டாகாமல் அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாம் வந்து அதில் சில பொருட்களை வந்து போடணும். அப்படி போட்டோம் அப்படின்னாக்கா கீழே கட் பண்ணிட்டா அது வந்து கீழே போயிடும். அதனால் கீழே கட் பண்ணாமல் 4 பாகங்களாக கட் பண்ணி இந்த தட்டினுடைய, அதாவது அந்த தட்டில் இருக்கின்ற சிகப்பு தண்ணீர் இருக்கு இல்லையா, அதனுடைய மைய பகுதியில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீர் சிகப்பாக மாறணும் அப்படின்னா சுண்ணாம்பு கொஞ்சம் நிறைய போடணும். அந்த சுண்ணாம்பு வந்து திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். ஒருவேளை சுண்ணாம்பு இல்லைன்னா அப்போ குங்குமத்தை பயன்படுத்திக்கலாம். ஆனால் சுண்ணாம்பு தான் வந்து ரொம்பவே சிறப்பு மிக்கது. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு, கல் உப்பு நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா கல் உப்பு, அந்த கல் உப்பை வந்து இந்த எலுமிச்சம் பழத்துக்கு உள்ளே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி இருக்கின்ற கிராம்பு 1 அல்லது 3 வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் வந்து நீங்கள் இந்த எலுமிச்சம் பழத்தினுடைய உள்ளே வந்து போட்டுருங்க. அதுக்கு மேலே கற்பூரத்தை வைங்க. இந்த கற்பூரம் வந்து இந்த மாதிரியான கற்பூரம் அப்படின்றது தான் மிகவுமே சிறந்தது. இந்த கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணுன்னா, வத்தி குச்சியால் நல்லா வந்து அதை பற்ற வைங்க. பற்ற வச்சுட்டு வீட்டில் இருக்கின்ற நபர்களை வந்து பெரியவங்க தான் திருஷ்டியை எப்பொழுதுமே சுற்றி போடணும். சின்னவங்க திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. வீட்டில் இருக்கிறதுல யார் பெரியவங்களோ அவங்க வந்து சின்னவங்க எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி வலதுபுறம் 3 முறை, இடதுபுறம் வந்து 3 முறை வந்து சுற்றணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே இருந்து கீழே அந்த மாதிரி 3 முறை திருஷ்டியை வந்து இறக்கணும். அப்படி இறக்கினா தான் அது வந்து போகும். இது வந்து நபர்களுக்கும் நாம் செய்யலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொதுவாக வீட்டுக்கு வெளியில், நிலைவாசலுக்கு வெளியில் வீட்டுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றி போடலாம். இந்த மாதிரி சுற்றி போடும்போது நம்ம உள்ளே போட்டிருக்கிறோம் இல்லையா உப்பு கிராம்பு, அது முழுவதுமாக எரியணும். அப்போ தான் வந்து திருஷ்டி அப்படின்றது போகும். அதனால் முழுவதுமாக எரிஞ்சு போகணும். அந்த மாதிரி கற்பூரத்தை வந்து நீங்கள் போடுங்க. கற்பூரத்தை இன்னும் நல்லா கூட உள்ளே நல்லா அழுத்துனீங்க அப்படின்னாக்கா கற்பூரம் உள்ளே போகும். நல்லா பெரிய பில்லையாக வந்து நீங்கள் கற்பூரத்தை வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது தான் அது நல்லா உள்ளே வந்து அந்த கிராம்பு உப்பு எல்லாமே வந்து எரிஞ்சு போகணும். இது வந்து நிலைவாசலில் வீட்டுக்கு வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி 3 முறை வலதுபுறம் 3 முறை, இடதுபுறம் 3 முறை வந்து சுற்றணும். இதன் மூலமாக திருஷ்டி அப்படின்றது கண்டிப்பாக போயிடும்.
இது வந்து சக்தியான ஒரு முறை. இந்த முறையில் நீங்கள் திருஷ்டியை சுற்றி போடுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நான் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.